வணக்கம், அடவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்மளுடைய அடவியில் இன்றைக்கி சின்னதாக ஒரு விற்பனை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், ஒரு அழகான வெள்ளை அன்னம்னு சொல்லக்கூடிய ஒயிட் ஸ்வான் லோட்டஸ் பூத்திருக்கு. இப்போது இந்த விற்பனை பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். கிழங்கு, தாமரை கிழங்காகட்டும் அல்லது வேறு எந்த செடி என்கிட்ட வாங்கணும் அப்படின்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு வாட்ஸ்அப் மட்டும் அனுப்புங்க. அது குரல் பதிவாகவோ அல்லது குறுஞ்செய்தியாகவோ இருந்தாலும் பரவாயில்ல. அழைக்காதீங்க, கூப்பிடாதீங்க. ஏன்னா எனக்கும் வேலையெல்லாம் இருக்குது. அதுக்கு இடையில என்னால் ஃபோனை எடுத்து நிறைய நேரம் பதில் சொல்ல முடியாது. நீங்கள் பதிவு போட்டுட்டிங்கன்னா எனக்கு நேரம் கிடைக்கும் போது நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு நான் பதில் தந்துடுவேன். அதே போல் தாமரை கிழங்கு நம்மக்கிட்டேருந்து வாங்குறீங்க அப்படின்னா, தாமரை ஆகட்டும் அல்லி ஆகட்டும், அதை வாங்கி ஒரு 2 நாள் அல்லது ஒரு 3 நாள் தண்ணியில் போட்டு வெயிலில் வைங்க. ஒரு 3 நாளைக்கு அந்த தண்ணியை வந்து மாற்றி மாற்றி வைங்க. ஒரே தண்ணியில் வச்சா கிழங்கு அழுகி போயிடும். இந்த மாதிரி தண்ணியில் வைக்கும்போது வேர் நல்லா விட்டு வரும். வேர் புதுசாக விட்டதுக்கப்புறமா நீங்கள் மண்ணில் ஊனிங்கன்னா உங்களுக்கு செடி வந்து சீக்கிரமே வளர்ந்து கிடச்சிரும். நம்மக்கிட்ட செடி வாங்கிறதுக்கு ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக வந்து நீங்கள் பணம் செலுத்த வேண்டியிருக்கும். யார் செடியை கேட்டாலும் யார் முதலில் பணம் செலுத்துகிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த செடி கொடுக்கப்படும். அது நான் வந்து பணம் வாங்கினதுக்கப்புறம் உறுதிப்படுத்திட்டு தான் அடுத்தவங்களுக்கு வந்து செடி இருக்குது இல்லைங்கிறத என்னால் தெளிவுபடுத்தி சொல்ல முடியும். வாங்க இப்போ காணொலிக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய அலைவரிசையை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. ஏற்கனவே பார்க்குறவங்க ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு தொடர்ந்து பாருங்கள். அழகான ஒரு சிவப்பும் பிங்க்கும் கலந்த பேஸ்டல் நிறத்தில் தான் இந்த தாமரை இருக்கும். உள்ள மகரந்த பகுதி பாருங்கள், அழகான மஞ்சள். ரெட் லகூன்னு சொல்லக்கூடிய தாமரையின் கிழங்குகள் தான் விற்பனைக்கு இருக்குது. இந்த கிழங்கு பாருங்கள், நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இந்த கிழங்கு 220 ரூபாய் ஆகும். நல்லா புது வேர்களோடயே இருக்குது பாருங்கள். அடுத்தது இந்த கிழங்கு 250 ரூபாய் ஆகும். இதில் நிறைய கணு இருக்குது பாருங்கள். நீங்கள் வச்சதும் இதெல்லாம் வந்து அட்டகாசமாக கிளம்பி வந்துடும். அடுத்ததாக பாருங்கள், இந்த கிழங்குலையும் 3 இடத்துல கணு இருக்குது. 150 ரூபாய். அடுத்தது கடைசியாக இந்த கிழங்கு 100 ரூபாய்க்கு இருக்குது. இது தவிரவும் நம்மக்கிட்ட அல்லி செடிகளும் விற்பனைக்கு இருக்குது. இதோ பாருங்கள், நல்லா வளர்ந்த செடிகள். இது வந்து பீச் கொலராட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட அழகு ஒரு தனி அழகு. பீச் நிறத்தில் அல்லி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை வாங்கி வீட்டில் வைங்க. இது வந்து 350 ரூபாய் ஆகும். இது கிழங்கு மூலமாக மட்டுமே உற்பத்தி செய்யக்கூடிய செடி அப்படிங்கிறதுனால இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஹார்டி வகையை சேர்ந்தது, விலை அதிகமானது.
டிராபிக்கல் வெரைட்டி மாதிரி இல்லாமல் இதில் இருக்க பூ வந்து 3 நாளுமே வந்து வாடாமல் அழகாக இருக்கும். பூத்துச்சுன்னா அப்படி ஒரு அட்டகாசமாக இருக்கும் இந்த பூக்கள்லாம். 3 நாளுமே வாடாதா? அப்போ பார்க்கும்போது நம்மளுக்கே இது என்ன பிளாஸ்டிக்கா அப்படின்னு தோணும். அந்த அளவுக்கு பூ வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இந்த செடி வேணும்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்தது பாருங்கள், நம்ம அரிசனா அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லி வகை. இந்த மொட்டு காட்டுறேன் பாருங்கள். என்னுடைய அலைவரிசையை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், இதில் பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ மொட்டோடு இருக்கிற இந்த மஞ்சள் அல்லி இருக்குது பாருங்கள். இந்த மஞ்சள் வந்து கண்ணை பறிக்கும். வீட்டில் இந்த மாதிரி ஒரு மஞ்சள் அல்லி வச்சா ரொம்ப நல்லது. பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதன் விலையும் 350 ரூபாய் தான். ஏன்னா இதுவும் ஹார்டி வகையை சேர்ந்தது. இதை நான் 6 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாங்கினேன். அப்போ ஒரு சின்ன துண்டு கிழங்கு தான் கொடுத்தாங்க. அதனுடைய விலையே வந்து 350 ரூபாய். நர்சரிக்கு போய் இந்த மாதிரியான ஹார்டி வெரைட்டிலாம் நம்ம வாங்கினோம்னா நம்மளுக்கு வந்து வெறும் சின்னதாக ஒரு அங்குலம் 1.5 அங்குலம் உள்ள ஒரு கிழங்கு தான் கொடுப்பாங்க. அது நம்ம வளர்த்து எடுக்கிறதுக்கே 6லேருந்து 7-8 மாதம் ஆகும். அதுக்கப்புறம் தான் அது பூ வைக்கும். ஆனால் நம்மளுடைய அலைவரிசையில் நல்ல வளர்ந்த செடியே 350 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது தவிரவும் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ப்ரோலிஃபரா அப்படின்னு சொல்லக்கூடிய இரவில் மலரும் அல்லி, இந்த செடியும் விற்பனைக்கு இருக்குது. இதன் விலை வந்து 180 ரூபாய். இந்த தாமரை மற்றும் அல்லியை தவிர நம்மளுடைய அலைவரிசையை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், அழகழகான டேபிள் ரோசஸ் பல நிறங்களில் பியூட்டிஃபுல் கலர்ஸில் இருக்குது. யாருக்காவது வேணும்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு மணம் சேர்க்கக்கூடிய ரம்பை இலை. இதை விரும்பாதவங்க இருக்கவே மாட்டாங்க. பிரியாணி மட்டும் இல்லை, கறி குழம்பு, குருமா குழம்பு, ஏதாவது தாளித்த சோறு செய்யணும் அப்படின்னாலும் இதில் ஒரு இலையை வந்து கிள்ளி அப்படி போட்டோம்னா அவ்வளோ மணமாக இருக்கும். 2 புடி சாப்பிட்ற குழந்தைங்க கூட 4 புடி 10 புடின்னு கூட சேர்த்து சாப்பிடுவாங்க. அவ்வளோ அழகான இந்த செடி விற்பனைக்கு இருக்குது. இதோட விலை 150 ரூபாய். நல்ல வேர் பிடிச்ச செடியாக இருக்குது. வாங்கி வச்சிங்கன்னா உடனே கிளம்பி வந்துடும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா சின்ன கன்று எடுத்து வச்சுக்கிட்டு அதையே 100 ரூபா 150 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. நம்ம நல்லா வளர்ந்த செடியை 150 ரூபாய்க்கு தர்றோம். வேணுங்கிறவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வேறொரு பதிவில் அடவியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை இயற்கையோடு இணைந்திருப்போம். நன்றி.